புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக 6 பேரிடம் ரூபாய் 7.30 லட்சம் மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கலிதீர்த்தால்குப்பம் பகுதியை சார்ந்தவரின் செல்போன் எண்ணிற்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அதில் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை உண்மையென நம்பி பல்வேறு தவணைகளில் ரூபாய் 5,78,000 ரூபாய் செலுத்தினார். பின்னர் எந்த தகவலும் வராததால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தார். அதேபோல முத்தியால்பேட்டையை சார்ந்தவரிடம் ஆன்லைனில் லிங்க் அனுப்பி ரூபாய் 30,752, பங்கூரை சார்ந்த பெண் ஒருவரிடம் ரூபாய் 30,400, நெல்லித்தோப்பை சார்ந்த பெண்ணிடம் பகுதி நேர வேலை தருவதாக கூறி ரூபாய் 6,000, கோரிமேட்டை சார்ந்தவரிடம் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து ரூபாய் 4,000, கணுவப்பேட்டை சார்ந்த பெண் ஒருவரிடம் ரூபாய் 1,450 ஆன்லைன் மோசடி நடைபெற்றது. நேற்று முன்தினம் 6 பேரிடம் ரூபாய் 7,50,000 ஆன்லைன் மோசடி செய்யப்பட்டுள்ளது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 500க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டன. புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 27ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்து முன்னணி சார்பில் புதுச்சேரி முழுவதும் 3 அடி முதல் 21 அடி வரை 500க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடும் செய்யப்பட்டது. 5ஆம் நாளையொட்டி விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதியிலிருந்து ஊர்வலமாக சாரம் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு இந்து முன்னணியால் வைக்கப்பட்ட 21 அடி பிரம்மாண்ட சிலைக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு ஊர்வலமாக புறப்பட்டது. காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, செஞ்சி சாலை வழியாக கடற்கரை சாலை சென்றடைந்தது. விநாயகர் சிலைகளை கடலில் கரைப்பதற்கு முன்பாக விநாயக பெருமானுக்கு 108 பிரம்மாண்ட ஆரத்தி நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தீபாரதனை காட்டி வழிபட்டார். MP Selvaganapathi, திரைப்பட இயக்குனர் பேரரசு உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு சிலைகள் ஊர்வலமாக செல்லும் சாலைகளில் உள்ள மதுபான கடைகள் அடைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் தேர்தல் துறை வளாகத்திற்கு வந்துள்ளது.
puducherry சட்டசபை தேர்தல் 2026 அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின்படி வாக்காளர்கள் பட்டியல் கடந்த ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது. puducherry யை பொறுத்தவரை பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் 10,14,397 வாக்காளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் தயார் நிலை, தேர்தல் தொடர்பான ஆயத்த நிலைகள், முன்னேற்பாடுகள் மற்றும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சமீபத்திய அறிவுறுத்தல்கள், தேர்தல் பதிவு அதிகாரிகள், ஓட்டுச்சாவடி அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பது, அரசியல் கட்சி முகவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு puducherry க்கு புதிய மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள், அதாவது EVM, வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சாதனங்கள் VVPAT கொண்டு வரப்பட்டுள்ளன. பெங்களூர் பெல் நிறுவனத்திடமிருந்து கொண்டு வரப்பட்ட 480 பேலட் யூனிட்ஸ், 260 கண்ட்ரோல் யூனிட்ஸ், 980 VPAT எந்திரங்கள் ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள தேர்தல் துறை அலுவலக வளாகத்தில் உள்ள EVM பாதுகாப்பு அறையில் மாநில தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் அனைத்து எந்திரங்களும் ஆய்வு செய்யப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டன. அரசு நிறுவனத்தில் ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகையை அடித்து நொறுக்கிய தமிழ் அமைப்பினரை கைது செய்ய வலியுறுத்தி அமுதசுரபி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை எதிரே அரசின் சார்பு நிறுவனமான அமுதசுரபி மருந்தகம் இயங்கி வருகிறது. இதன் பெயர் பலகை ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழ் உரிமை இயக்கத்தினர் ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகையை அடித்து நொறுக்கினர். இதனால் அங்கிருந்த பொதுமக்கள் அலறியடித்து ஓடினர். இந்நிலையில் பெயர் பலகையை அடித்து உடைத்ததை கண்டித்து அமுதசுரபி ஊழியர்கள் ஒன்று திரண்டு இன்று கோரிமேடு மருந்தகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டத்தை கையில் எடுத்து பெயர் பலகையை அடித்து உடைப்பதா என கேட்டு கோஷம் எழுப்பினர். கடையை உடைத்தவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டுமென்று வலியுறுத்தி ஊழியர்கள் மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் கோரிமேடு போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். கடையை தாக்கியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்தனர். இதனையடுத்து ஊழியர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரம் பரபரப்பு நிலவியது. puducherry யில் மஞ்சள் நிறம் கலந்த குடிநீர் விநியோகம் செய்வதை கண்டித்து குடிநீர் கேனுடன் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு, புதுநகர், நேரு நகர், வசந்த நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீர் மஞ்சள் நிறமாக வருவதாகவும் இதனால் பல்வேறு தொற்று நோய் ஏற்படுகிறது என்றும் இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர்.
ஆனால் அதன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் தொடர்ந்து குடிநீர் மஞ்சள் நிறமாக வருவதால் சமைக்க முடியாமல் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாகியுள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட அந்த பகுதி மக்கள் மஞ்சள் நிறமாக வரும் குடிநீர் கேனுடன் பொதுப்பணித்துறை குடிநீர் கோட்ட அலுவலக அதிகாரியை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் குடிநீர் கேனை அதிகாரி டேபிள் மீது வைத்து கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து உடனடியாக குடிநீர் சரி செய்யப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததன் அடிப்படையில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், மஞ்சள் நிறமாக வரும் குடிநீர் குடிப்பதால் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட நோய்கள் ஏற்படுகிறது. சமைக்க முடியவில்லை, துணி துவைக்க முடியவில்லை. எனவே உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தினர். puducherry சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ANM பணியாளர்களுக்கு இலவசமாக கை கணினிகளை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். puducherry அரசு சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ANM பணியாளர்கள் பொதுமக்களின் வீடுகளுக்கு சென்று மருத்துவம் சார்ந்த விவரங்களை நிகழ்நேர அடிப்படையில் சேகரித்து பதிவேற்றுவதற்காக வசதியாக 220 ANMகளுக்கு தலா சுமார் ரூபாய் 20,000 மதிப்புள்ள கை கணினிகளை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வி மற்றும் துறை அதிகாரிகள் நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். மக்கள் நீதிமன்றத்தில் 3 வழக்குகள் சமாதானம் மூலமாக தீர்வு காணப்பட்டு ரூபாய் 10.70 லட்சம் முறையீட்டாளர்களுக்கு வழங்கப்பட்டது. மத்திய அரசு நுகர்வோர் விவகாரங்கள் துறை மற்றும் தேசிய நுகர்வோர் பூசல்கள் குறைதீர்வு ஆணைய வழிகாட்டுதலின்படி நுகர்வோர் புகார்களை கால நேரத்திற்குள் தீர்வு காணும் நோக்கில் puducherry மாவட்ட நுகர்வோர் குறைதீர்வு ஆணையத்தில் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. மாவட்ட நுகர்வோர் ஆணைய தலைவர் முத்துவேல் தலைமையில் உறுப்பினர்கள் ஸ்வேதா ஆறுமுகம் அடங்கிய அமர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் மாவட்ட நுகர்வோர் குறைதீர்வு ஆணையத்தில் இருந்து 9 வழக்குகள் சமாதானத்திற்கு எடுத்துக்கொண்டு 3 வழக்குகள் உடன்படிக்கை ஏற்பட்டு தீர்வு காணப்பட்டது. அதன்படி ரூபாய் 10,70,000 முறையீட்டாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள் சேதுராமன், மோகன், இளையராஜா, முரளி, கலைவாணன், ரமணன் உட்பட சட்டக்கல்லூரி மாணவர்கள், காப்பீட்டு நிறுவனம் மற்றும் பொதுத்துறை வங்கி அதிகாரிகள் பங்கேற்றனர். திருபுவனை துணை மின் நிலையத்தில் டிரான்ஸ்பார்மர் பழுதானதால் மின் விநியோகம் பல்வேறு இடங்களில் தடை செய்யப்பட்டது. பொதுமக்கள், தொழிற்சாலைகள் பாதிப்பு. திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நேரில் சென்று பழுது பணிகளை பார்வையிட்டு மின்துறை அதிகாரிகளை சந்தித்து துரிதமாக பழுதுகளை நீக்கி தடையில்லா மின்சாரத்தை வழங்க கேட்டுக்கொண்டார்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை துணை மின் நிலையத்தில் கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று டிரான்ஸ்பார்மரில் இருந்த ஆயில் கசிந்து மின்தடை ஏற்பட்டது. அப்போது மின்துறை அதிகாரிகள் மற்றும் மின்துறை ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு டிரான்ஸ்பார்மரை சர்வீஸ் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த பணியின் காரணமாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் மின்தடை ஏற்பட்டு சுழற்சி முறையில் மின்சாரம் வழங்கப்பட்டது. இதனால் திருபுவனையில் உள்ள தொழிற்சாலைகள், பள்ளி, கல்லூரிகள், வணிக கடைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளான பொதுமக்கள் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களிடம் புகார் அளித்தனர். நேற்று முன்தினம் மின்துறை அதிகாரிகளை அங்காளன் தொடர்பு கொண்டு பேசிய போது துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மர் பழுது காரணமாக மின்தடை ஏற்பட்டுள்ளது என்றும் விரைவில் மின்சாரம் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தனர். இருந்தபோதிலும் கடந்த ஒரு வார காலமாக தடையில்லா மின்சாரத்தை வழங்க முடியாமல் மின்துறை அதிகாரிகள் மற்றும் தொழிற்சாலைகள் சிரமம் அடைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து மின்துறை அதிகாரிகளை சந்தித்து துரிதமாக மின்சாரத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து puducherry செயற்பொறியாளர் கிருஷ்ணசுவாமி மேற்பார்வையில் துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மர் பழுது நீக்கும் பணியில் திருபுவனை துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளைநிலை பொறியாளர்கள் பழனிவேலு, ராஜேந்திரன், கோகுல், லைன்மேன் எல்லை ராமலிங்கம் மற்றும் ஊழியர்கள் இரவு பகலாக டிரான்ஸ்பார்மரை பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். செப்டம்பர் 3 அல்லது 4ஆம் தேதி முழுமையாக மின்சாரம் வழங்கப்படும் என்றும் மின்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மின்தடையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிற்சாலைகளில் பல கோடி ரூபாய் உற்பத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வில்லியனூர் மாவட்ட பாஜக விவசாய அணி பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் பகுதியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக விவசாய அணி பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்கள் சுமார் 750 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவை வழங்கினார். முன்னதாக மாரியம்மன் கோவில் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி விமர்சையான முறையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக தலைவர் ஓம் அனிதா, கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் GT Sekar என்கின்ற தனசேகர் ஏற்பாட்டில் காட்டிற்குப்பம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பிறந்தநாள் விழாவை முன்கூட்டியே கொண்டாடும் வகையில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் GD Sekar என்கின்ற தனசேகர் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காட்டிரிக்குப்பம் காடை வீதிகள் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு துர்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கேக் வெட்டி சிறப்பு செய்து பொன்னாடை அணிவித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் அறுசுவை அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மண்ணாடிப்பட்டு தொகுதி தலைவர் அனுசுவை, ஒருங்கிணைப்பாளர் ரவி மோகன், சுதாகர், அற்புதராஜ், வெளியூர் மாவட்ட பட்டியலணி பொதுச் செயலாளர் இன்பராஜ் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் GT Sekar என்கின்ற தனசேகர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். அரியாங்குப்பம் தொகுதி சண்முகம் நகரில் விநாயகர் ஊர்வலத்தில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சண்முகா நகரில் வசிக்கும் 650 குடும்பங்களுக்கு சில்வர் பாத்திரம், சர்க்கரை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி சண்முகம் நகரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலை கடலில் கரைப்பதற்கான விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சண்முகம் நகரில் உள்ள 650 குடும்பங்களுக்கு சில்வர் பாத்திரம், சர்க்கரை மற்றும் பிரசாத பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வீடு வீடாக சென்று வழங்கினார். இதில் மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள், அப்பகுதி இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை விழா சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வள்ளுவன்பேட் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் நகருக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 20,40,000 மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் புதுநகர் பகுதிக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் குடிநீர் தேக்கத்தொட்டி சுற்றி மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 14,48,000 மதிப்பீட்டிலும், பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் அருகில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டிலும் என பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதியின் பல்வேறு பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அன்னை நகரில் ரூபாய் 23 லட்சம் மதிப்பீட்டில் நீர் உந்து நிலையத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அன்னை நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக அன்னை நகர் முதல் குறுக்கு வீதியில் புதிய குடிநீர் உந்து நிலையம் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் 23 லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய நீர் உந்து நிலையத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் பீனாராணி, இளைநிலை பொறியாளர் திருவேங்கடம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் குணசீலன், பாபு, செந்தில், காளிதாஸ், சர்மா, குமரவேல், முருகன், ஜெயக்குமார், சுதா, கணேஷ், கருணாகரன், பெருமாள், ரஞ்சித்குமார், முருகன், திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், தொமுச தலைவர் அங்காளன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி காசிநாதன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ஏழுமலை, கிளைக்கழக நிர்வாகிகள் சுரேஷ், சரவணன், கார்த்திகேயன், கோவிந்தராஜ், ரகு, பாலு, ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் பிறந்தநாளையொட்டி கல்மேடுபேட் பகுதியில் சுமார் 600 பெண்களுக்கு சேலை வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. puducherry பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் பிறந்தநாள் வருகின்ற 8ஆம் தேதி ஊசுடு சட்டமன்ற தொகுதி முழுவதும் கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவரது பிறந்தநாளையொட்டி சேதராப்பட்டு, கரசூர், தொண்டமானத்தம், குருமாம்பேட், பொறையூர், கூடப்பாக்கம், சேந்தநத்தம், பிள்ளையார்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் பாஜகவினர் சுவர் எழுத்து எழுதியுள்ளனர். இந்நிலையில் கல்மேடுபேட் பகுதியில் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏற்பாடு செய்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன், அவரது மனைவி ரவிகா ஆகியோர் அங்குள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் வளாக கலையரங்கில் நடந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் தீர்த்தமலை, ஏழுமலை, மாரிமுத்து, கலியபெருமாள், ஜெகன், ஜனார்த்தனன், குமரன் மற்றும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஏழுமலை ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் மற்றும் அவரது மனைவி ரவிகா ஆகியோருக்கு ஆளுயர மாலை அணிவித்து கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் பெண்கள் சுமார் 600க்கும் மேற்பட்டோருக்கு புடவைகள் மற்றும் பிரியாணியும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக MMC Manoharan கலந்து கொண்டார். இதில் கல்மேடுபேட் பாஜகவினர், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் இல்ல திருமண விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மாவட்ட மக்கள் செய்தி தொடர்பாளர், விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினருமான செல்வி ராமசரவணன் அவர்களின் இல்ல திருமண விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செஞ்சி சேர்மன் முக்தியார் அலி மஸ்தான் வரவேற்புரை ஆற்றினார். நெடுஞ்செழியன், விஜயகுமார், சாந்தி, சுப்பிரமணியன், நாராயணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான், விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் டாக்டர் லக்ஷ்மணன், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பாலாஜி, காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், முன்னாள் சேர்மன் VMR Siva, Villupuram மத்திய மாவட்ட அயலக அணி தலைவர் ஹலிப் பாய்ஸ், ஒன்றிய செயலாளர்கள் PKD Murali, Raji, Maithili Rajendran, Pushparaj, Bhaskar, ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல், எறையூர் ரவிச்சந்திரன், வானூர் அழகுவேல், மாவட்ட குழு உறுப்பினர் கௌதம், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், காரட்டை ஜோதி பிரகாஷ், பொம்பூர் சிவபெருமாள், ராயபுதுப்பாக்கம் ஏழுமலை, தெற்குணம் கிருஷ்ணராஜ், அச்சனப்பட்டு வினோத்குமார், கடகம்பட்டு செந்தில், பெரிய கொழுவாரி சக்திராம், முரளி, ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், புருஷோத்தமன், புளிச்சம்பள்ளம் சண்முகம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.